ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் ராஜயோக உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr. K. Ram. 10.05.2025 Vishubha வருடம் சித்திரை மாதம் 27ஆம் தேதி சனிக்கிழமையாகிய இன்றைய திதி திரையோதசி. மாலை 6:47 பின்பு சதுர்த்தசி திதி ஆரம்பமாகுது. நட்சத்திரம் ஹஸ்தம். அதிகாலை 1:45 பின்பு சித்திரை. நல்ல நேரம் காலை 7:30 8:30 வரை, மாலை 4:30 5:30 வரை. ராகு காலம் காலை 9 மணியிலிருந்து 10:30 வரை. யமகண்டம் மதியம் 1:30 3 மணி வரை. குளிகை காலம் காலை 6 மணியிலிருந்து 7:30 வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் சதயம் பூரட்டாதி. சனி மகா பிரதோஷ நாளாகிய இன்றைய நாளுக்கு பிறப்பு எண் 1, விதி எண் 6. பஞ்சபூத சாஸ்திரப்படி சம நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு 27 நட்சத்திரங்களை உள்ளடக்கிய 12 ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு பெண்களால் பெருமைகள் அதிகரிக்கும். முக்கியமான மாற்றங்களை முன்பகலில் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் பெருகும். கடந்த காலங்களில் அதாவது உங்களை தேவையில்லாமல் எதிர்த்து பேசினவங்க, ஏளனமாக பேசினவங்க யதார்த்தமாக பேசக்கூடிய பக்குவங்கள் பதார்த்தமாக அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கொட்டி கிடக்கும் ஆசைகளை கட்டி போட முடியாது என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷம் ராசியை சார்ந்தவங்க கர்ப்பக லட்சுமி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 1, அனுகூலமான வர்ணம் கருப்பு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் MZ.
ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு வியாபாரம் விருத்தியாகும். ஆனந்த பயணம் அமையக்கூடிய அதி அற்புத மகிழ்ச்சி பெருகக்கூடிய வியாபாரத்தில் அதி லாபங்கள் பெருகக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் நிலவின் தூரத்தை விஞ்ஞானத்தால் தெரிய முடியும், மனதின் ஆழத்தை மெஞ்ஞானத்தால் தான் அறிய முடியும் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷபம் ராசியை சார்ந்தவங்க உலகளந்த பெருமாள் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 5, அனுகூலமான வர்ணம் காவி, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் NY. மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு திடீர் பயணங்கள் ஏற்படும். உங்களுடைய சூட்சுமமான செயல்பாடுகள் மூலமாக சுபிட்சங்களை சந்திக்கக்கூடிய நல்ல நல்ல சூழல் உருவாகும். ஒரு சில சுப காரியங்களுக்கு தலைமை ஏற்கக்கூடிய தகுதிகள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தாலாட்டில் உறங்கும் பொழுதே போராட்டம் துவங்குகிறது என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுனம் ராசியை சார்ந்தவங்க வம்சாவளி தெய்வமாகிய குல தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. அதிர்ஷ்ட எண் 6, அனுகூலமான வர்ணம் முட்செவ்வந்தி, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் QX. கடக ராசியை சேர்ந்தவர்களுக்கு உத்தியோக உயர்வு கிடைக்கும். உங்களுக்கான வசதி வாய்ப்புகளும் வாழ்க்கை தரமும் மிகுதியாகும். பொதுவாகவே வெளிநாட்டு பயணங்களில் இருக்கக்கூடிய தடை தாமதங்கள் விலகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் இணைந்த காதலில் தர்க்கம் வருவதும் பிரிந்த காதலில் சொர்க்கம் தெரிவதும் இயல்பு என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடகம் ராசியை சார்ந்தவங்க இந்திர பகவான வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 2, அனுகூலமான வர்ணம் செம்மஞ்சள், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் PW. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு மருத்துவ நிவர்த்தி கிடைக்கும். உங்களுடைய அடிமனசில் இருக்கக்கூடிய அச்சங்கள் விலகி அம்சங்கள் பெருகக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய நாளில் மிகுதியாகும். மருத்துவ உயர்கல்வி மாணவர்களுக்கு உத்வேகம் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் உழைப்பு என்பது உடலை பலப்படுத்தும், கஷ்டம் என்பது உள்ளத்தை பலப்படுத்தும் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்மம் ராசியை சார்ந்தவங்க விபூதி விநாயகரை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 9, அனுகூலமான வர்ணம் மஞ்சள், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் QV.
கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு குழப்பங்கள் விலகும். பிறந்த குலத்திற்கு பெருமை சேர்க்கக்கூடிய அருமையான வாய்ப்புகள் அமையும். மாணவர்களுக்கு படிப்பின் மீது பிடிப்பு மிகுதியாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சிறந்த மனிதர்களுக்கு பிறந்த ஊரில் மரியாதை குறைவு என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னி ராசியை சார்ந்தவங்க அதி தேவதா தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 8, அனுகூலமான வர்ணம் இளம் பச்சை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் LS.
நீங்கள் எந்த தேதியில், ராசியில், நட்சத்திரத்தில், லக்னத்தில் பிறந்தவராக இருந்தாலும், ஏன் எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் நல்ல நேரமும் நன்மையான காலமும் ஜாதகத்தில் இருப்பது சத்தியமான உண்மை. ஆம், உங்கள் கருவிலேயே நிர்ணயிக்கப்பட்ட யோக பலன்களை வாரி வழங்கும் வம்சாவழி தெய்வமாகிய குலதெய்வ அருளையும் கஷ்டகாலங்களை போக்கும் இஷ்ட தெய்வ அனுக்கிரகத்தையும் நாளும் பொழுதும் நன்மையோடு வழங்கும்
குலதெய்வ விருட்சம்.
வளர்பிறை தேய்பிறை விதிகளுக்கு அப்பாற்பட்டு தெய்வ பிரசன்ன சாஸ்திரப்படி உருவாக்கப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வீண் கவலைகள் ஒழிந்து வெற்றிகள் குவிந்து விடியல் ஏற்பட விருட்ச பரிகாரம் செய்யப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வரக்கூடிய கஷ்டங்களை வாசலிலேயே நிறுத்தக்கூடிய அற்புதம் நிறைந்த
குலதெய்வ விருட்சம்.
கிள்ளி கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.
துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு மதிப்பு மரியாதை பெருகும். உங்களுடைய அடிமனசில் இருக்கக்கூடிய ஆசைகள் நிறைவேறும். கட்டிட பணி சம்பந்தப்பட்ட கட்டுமான பணியில் உள்ளவர்களுக்கு கௌரவமான வகையில் வருமானங்கள் பெருகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் குட்டுப்பட்ட வாழ்க்கையில்தான் குதூகலம் தட்டுப்படும் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க காரணீஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 5, அனுகூலமான வர்ணம் வெளிர் நீலம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் WQ. விருச்சிக ராசியை சேர்ந்தவர்களுக்கு மனித நேயம் மிகுதியாகும். நட்புகள் மூலமாக நன்மைகள் பெருகக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். உப்புக்காகாத நட்புகள் ஒதுங்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் துன்பத்தின் கண்ணீரானது வெந்நீரை விட சூடானது என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிகம் ராசியை சார்ந்தவங்க சோடசலிங்கம் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 4, அனுகூலமான வர்ணம் ஆரஞ்சு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் XN.
தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு சான்றோர்களின் சந்திப்பு கிடைக்கும். சுக்கிர பகவானும் ராசி அதிபதியும் சாதகமாக இருக்கிறதுனால பொதுவாகவே பெண்களுடைய அங்கத்திற்கு தேவையான தங்க நகைகளை வாங்க முடியும் அல்லது அடமானம் வைத்த தங்க நகைகளை மீட்டெடுக்க முடியும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் நல்லோர்களின் சேர்க்கைதான் நட்பின் இலக்கணம் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுஷு ராசியை சேர்ந்தவங்க கமல விநாயக பெருமான வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 1, அனுகூலமான வர்ணம் கருநீலம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் ZL. மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு கருத்து வேறுபாடுகள் விலகும். பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியின் அனுகிரகத்தால் புத்தர பாக்கியம் கிடைக்கும். பெண்களுடைய ஆசைகள் நிறைவேறும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தாளாட்டுவதும் பாலூட்டுவதும் தாய்மையின் தனி சிறப்பு என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகரம் ராசியை சேர்ந்தவங்க ஆகாஷலிங்கம் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 6, அனுகூலமான வர்ணம் சென் சிவப்பு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் JW. கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு சகோதர ஒற்றுமை அதிகரிக்கும். சகோதரி வகையில் சந்தோஷமான சுப செய்திகளை சந்திக்க முடியும். அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகள் விலகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தாரமும் தத்து பிள்ளையும் தலைவிதி படிதான் அமையும் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்பம் ராசியை சார்ந்தவங்க சந்தக்கட மாரியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 2, அனுகூலமான வர்ணம் நீலம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் GR. மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு அதிகாரம் மிகுதியாகும். அதாவது அதிகார பதவி கிடைக்கக்கூடிய, உங்களுடைய அடி மனசில் திருப்தி பெருகக்கூடிய, அங்காளி பங்காளி வகையில் இருக்கக்கூடிய மனச்சங்கடங்கள் அடியோடு விலகக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வெட்கத்தின் அவலங்களையும் துக்கத்தின் விளைவுகளையும் தூரத்தில் வைப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீனம் ராசியை சேர்ந்தவங்க பவள விநாயக தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 3, அனுகூலமான வர்ணம் கரும்பச்சை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் DS.
ஒவ்வொரு மதங்களும் ஒவ்வொரு விதமான பிரார்த்தனைகளையும் வாழ்வியல் முறைகளையும் மனித குலத்திற்கு போதனைகளாக சொல்லியுள்ளது. இருப்பினும் இந்த பிரபஞ்சத்தில் அண்ட நிழலுமில்லை, ஆதரிப்பார் யாருமில்லை என்ற நிலையில் ஏக்கப்பட்டு கொண்டிருக்கும் மனித உள்ளங்களை ஊக்கப்படுத்தி, ஒரு மனிதனை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற ஆழமான ஆன்மீகத்தை உறுதிப்படுத்திய Rajayogam Dr. K. Ram அவர்கள் கேள்விக்குறியோடு உள்ள உங்கள் வாழ்க்கை ஆச்சரியக்குறியாக மாற வேண்டும் என்ற ஆன்மீக பிரார்த்தனையோடு வழங்கும்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.